Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
உதயநிதி ஸ்டாலினை வந்து துணை முதல்வராக நியமிக்கப்பட போறாங்களா சார்?
அது அவங்க கிச்சன் கேபினெட்டில் எடுக்கிற முடிவு. ஆனால் அதுக்கு திமுகவுக்கு எதிர்ப்பு வரும்னு நினைக்கிறேன். திமுகவில் ஒத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த அமைச்சரவையில் அப்ப மாற்றங்கள் உண்டாகுமா?
மாற்றம் உண்டாகும், அதில் சண்டை வரும்னுட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. அதை அவங்க குடும்பத்துக்குள்ளாடி பண்ணுறது. அது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த தமிழ்நாடே நம்ம குடும்ப சொத்து, கருணாநிதிக்கு பிறகு இடையில வேறு யாரும் வரலல்ல, ஸ்டாலின் தான், நான் தான், எங்கள் அப்பன் சம்பாதிச்சு வச்சது தமிழ்நாடு, இப்போ ஸ்டாலினுக்கு பிறகு நான் தான், என் பையன், நானோ என்னுடைய மகனோ என்னுடைய குடும்பத்தில் வேறு யாருமோ அந்த அரசியலில் வருவதாக இல்லை. யார்? ஸ்டாலின். வீடியோ இன்றைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. கேட்டாங்க, உங்கள் குடும்பத்தில் வேறு யாராவது அரசியலுக்கு வர போகிறீங்களா, அப்படியே வச்சுக்கிடுவீங்களான்னு கேட்டதுக்கு, நானோ என் மனைவியோ என்னுடைய மகனோ என் குடும்பத்தில் வேறு யாருமோ அரசியலில் வருவதாக இல்லை அப்படின்னு தான் சொன்னார் ஸ்டாலின். இப்போ வந்திருக்காருல்ல, பச்சை பொய், பச்சை பொய். அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம அப்படியே குடும்பத்துக்கே வருமானமாக இதை வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் உதயநிதியை அடுத்த முதலமைச்சராக வச்சுக்கலாம், துணை முதலமைச்சராக வச்சுக்கலான்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு செய்தி வந்திருக்கு. கொஞ்சமாச்சும் மானம் ரோசம் உள்ளவன் திமுகவில் இருக்க மாட்டானா? என்ன திமுக என்ன உங்கள் குடும்ப சொத்தா, கருணாநிதி வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்க மாட்டானா ஒருத்தனும்? ஏதோ மானம் ரோசம் உள்ளவன் திமுகவில் இருப்பான்னு நான் நம்புகிறேன். அதில் ஒரு பெரிய தகராறு இருக்குன்னுக்கிட்டு அடியே நம்புகிறேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மானம் ரோசம் உள்ளவன் திமுகவில் இருக்கானா இல்லையா, இருக்கிறதெல்லாம் கொத்தடிமை தானா அப்படின்னு கண்டுபிடிப்போம். நம்மளும் பார்த்துருவோமே. எப்படியும் அடுத்த 26க்கு பிறகு அவங்க ஆட்சி கிடையாது, BJP ஆட்சி தான் தமிழ்நாட்டில் வரப்போகுது. அது யார் இருந்தால் நமக்கு என்ன?
அப்போ உதயநிதி ஸ்டாலினை வந்து துணை முதல்வரா வந்து யாரெல்லாம் ஆதரிக்கிறாங்களோ அவங்களாம் தான் வந்து அமைச்சரவைகள்ல உட்கார வைப்பாங்கன்ற மாதிரி இருக்கா சார்?
அப்படி இருக்கலாம். மானம் ரோசம் இருக்கிறவங்க, தன்மான உணர்வு இருக்கிறவங்க, தன்மான தமிழன் திமுகவில் எவனாவது இருந்தான்னா அவன் இதை எதிர்ப்பான். இது என்ன கொத்தடிமை கட்சியா திமுக அப்படின்னு கேட்பான். யார் துணை முதல்வருங்கிறத கூடி முடிவு பண்ணுவோம் அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்படி மானம் ரோசம் இருக்கிறவன் ஒரு 4 பேர் இருக்க மாட்டான்.
மந்திரி சபையில்? 4 பேர் இருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். 4 பேராவது இருப்பாங்க மானம் ரோசம் உள்ள திமுககாரங்க. அப்படி மானம் ரோசம் உள்ள திமுககாரங்க இந்த உதயநிதிக்கு தொடர்ந்து எங்கள் குடும்பம்தான் ஸ்டாலின் குடும்பம் சொல்லுதில்ல, அதை எதுக்கிறதுக்கு 4 பேர் இருப்பாங்க. மானம் ரோசம் உள்ள திமுககாரங்க 4 பேர் இருப்பாங்க அப்படின்னு அடியேன் நம்புகிறேன். பார்ப்போம்.
சார், பிரதமர் மோடி அவர்கள் வந்து சமீபத்தான பிரச்சாரத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து பகவானால் அனுப்பி வைக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
சுவாமி விவேகானந்தரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சுவாமி விவேகானந்தர் பகவானால் அனுப்பி வைக்கப்பட்டவரா இல்லையா? அப்படிதான் நினைக்கிறோம் நம்ம. நம்முடைய மகாத்மா காந்தி கூட வயிற்றில் ஆப்ரேஷன் பண்ணுறப்போ மயக்க மருந்து எடுத்துக்காமல் ஆப்ரேஷன் பண்ணார் அப்படின்னு ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்க, படிச்சிருக்கீங்களா? அப்படி ஒரு செய்தி இருக்குது. அதெல்லாம் மனிதர்கள் பண்ண முடியாது, ஒரு தெய்வீக சக்தி இருந்தால் தான் அதெல்லாம் சாத்தியப்படும் அப்படின்னுக்கிட்டு நம்ம கருதுகிறோம். சுவாமி விவேகானந்தர் வந்து அமெரிக்காவில் அமெரிக்கார்களுடைய அவங்களுடைய சட்ட புத்தகத்தை ரொம்ப குறைஞ்ச நேரத்தில் படித்து முடிச்சிட்டார். அது ஒரு 2-3 வேல்யூமாக இருந்து தான் ஒவ்வொரு வேல்யூமும் ஒரு நாளில் படிச்சுட்டு ரிட்டர்ன் கொடுத்தாராம் லைப்ரரியில் போய். அடுத்த நாள் ரிட்டர்ன் கொடுத்தாரு. அப்புறம் எல்லாம் படித்து முடிச்சிட்டேன்னு சொன்னார். அப்போ அந்த லைப்ரரியன் கேட்டான், என்ன நாங்கள் எல்லாம் என்ன முட்டாளுங்களா, எங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை அவ்வளோ வேகமாக படித்து முடிச்சிட்டதா சொல்கிறீங்களே, அது எப்படி அப்படின்ட்டு அவன் கேட்டானான். அதுக்கு அவர் சொன்னாராம், நான் நிஜமாகவே தான் படித்து முடிச்சிட்டேன், நீங்கள் வேணால் ஏதாச்சும் கேள்வி கேளுங்களா நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு விவேகானந்தர் சொன்னாராம். அதனால் அவர் வந்து இத்தனாவது பக்கத்தில் என்ன இருக்குது, இந்த கருத்து எங்கே இருக்குது அப்படி இப்படின்னு கேட்டால் சுவாமி விவேகானந்தர் சரியாக சொன்னாராம். அப்போ சுவாமி விவேகானந்தர்கிட்ட எப்படி இது உங்களுக்கு சாத்தியப்படுறது அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாராம், நம்முடைய மனதை ஒருமுகப்படுத்தினா இது சாத்தியப்படும் அப்படின்னுட்டு சுவாமி விவேகானந்தர் சொன்னாராம். அவர் அப்படி ஒரு அதிசய மனிதராக இருந்தார் இல்லையா? அதே போல் பிரதமர் நரேந்திர மோடி ஒரு அதிசய மனிதராக தான் இருக்கார். அவர் வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறாருல்ல, போய் ஒரு ரூமில் ஓய்வு எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு அலங்காரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு வெளியே வர்றதில்லை. அவர் பிளைட்லேயே குளியலெல்லாம் முடிச்சுக்கிட்டு அலங்காரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு நேரடியாக போய் நிகழ்ச்சியில் அட்டன் பண்ணுறார். அது இரவு பயணம் பண்ணி அமெரிக்கா போனாலும் கூட அந்த மாதிரி பண்ணுறாரு. 4 மணி நேரம் தான் தூங்குறாரு. பிரதமர் நரேந்திர மோடி ஓய்வில் இருக்கிறாரு அல்லது உல்லாச பயணம் போயிருக்கிறாரு. இப்போல்லாம் அந்த இவர் நீங்கள் கேட்டீங்க கொஞ்சம் முன்னாடி, அவர் இளவரசர், நம்ம ஊர் இளவரசர் மு.க. ஸ்டாலினுக்கு மகன், அவர் என்ன எலெக்ஷன் முடிஞ்ச உடனே எங்கேயோ ஓடி போயிட்டாருங்கிறாங்க. என்ன லண்டனுக்கு போயிட்டாரா, எங்கேயோ போயிட்டாருங்கிறாங்க. அது என்ன போயிட்டாருன்னு கேட்டால் அவன் என்ன சொல்கிறான்னா, அவர் ஓய்வு எடுக்கிறாருங்கிறான். அப்போ ஓய்வு எடுக்கிறதுக்கு எதுக்கு பெட்ரூமில் தானே ஓய்வு எடுக்கணும், அதுக்கு எதுக்கு போகிறாங்க? இப்படி பிரதமர் நரேந்திர மோடி எங்கேயாச்சும் போயிருக்காரா?
அப்படியெல்லாம் கிடையாது. அப்போ அவர் ஒரு அதிசய மனிதர் தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பயாலஜிக்கலி ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த மனிதனாக மட்டும் என்னை நான் கருதவில்லை. பரமாத்மா ஏதாவது ஒரு செயலை செய்து முடிக்கிறதுக்காக, ஒரு நோக்கத்துக்காக என்னை இங்கே அனுப்பி வச்சிருக்கிறார்னுட்டு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதில் என்ன தப்பு இருக்குது? அவர் சரியாக தான் சொல்கிறாரு. அவர் ஒரு அவதார புருஷர் தான். இப்போ உங்களை மாதிரி நரேந்திர மோடியை ஒப்பிட்டு பேச முடியுமா? என்ன ஒப்பிட்டு பேச முடியுமா நரேந்திர மோடியை? அப்படி இல்லைல்ல. அப்படின்னா அது ஒரு தனி தானே. அப்போ தனித்தது எது? தனித்தது இறைவனால் தனியாக அனுப்பப்பட்டவர். அப்போ இறைவனால் அனுப்பப்பட்டவர்னா என்ன? சுவாமி விவேகானந்தர் மாதிரி சிக்காகோவில் போய் அவ்வளோ அதிசயம் பண்ணிட்டு வந்தார்ல அவர். உலகமே அவருடைய அறிவுக்கு தலைவணங்கியதல்லவா? இப்பவும் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அறிவுக்கு, ஆற்றலுக்கு, தலைமை பண்புக்கு உலகமே தலைவணங்குதே. அதனால் அவர் ஒரு அவதார புருஷர்னு நான் சொல்கிறேன். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி நான் ஒரு அவதார புருஷர்னு அவர் சொல்லலை. அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு செயலை செய்ய வேண்டும் என்பதற்காக என்னை பரமாத்மா அனுப்பி வைத்திருப்பதாக நான் நம்புகிறேன், அதை நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அது என்ன செயல்னா, இப்போ உலகம் இருக்கு, உலகம் நல்லபடியாக நடக்கணும்னா அதுக்கு ஒரு தர்மம் வேணும். ஏதாவது ஒரு அச்சாணி இருக்கணும். ஒரு அச்சாணி இருந்தாதான் அந்த முழுமையாக, இப்போ உயிருங்கிறது ஒன்று இருந்தால் தான் இந்த உடம்பு சரியாக இயங்கும். உயிர் இல்லைன்னா இது இயங்காது. அதே போல் உலகத்துக்கு ஒரு தர்மம். அப்போ அந்த தர்மம் எங்கே இருக்குது? தர்மம்னா என்னென்னா, எது சரி, இது சரி, இது தப்பு அப்படின்னு சொல்கிறது தர்மம். தப்பானதை ஒதுக்கிக்கிட்டு சரியானதை ஏற்றுக்கணும்னு சொல்லுவது தர்மம். அதுக்கு ஒரு லா இருக்கணும் அல்லவா? ஒரு சட்டம் இருக்கணும். இன்ன இன்ன கோட்பாட்டின்படி இருந்தால் சரி, இன்ன இன்ன கோட்பாட்டின்படி இல்லை என்றால் தப்பு. அதுதான் அப்படி நீ சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படி கடைபிடிக்கப்படுவது இந்தியாவில் மட்டும்தான். இப்போ நீங்கள் நல்லது செஞ்சால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், தப்பு பண்ணால் பாவம் வந்து சேரும்னு சொல்கிறோம் இல்லையா? பாவங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் வார்த்தை இருக்குது, புண்ணியங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் வார்த்தையே கிடையாது. வேறு மொழிகளில், உலகத்தில் வேறு பகுதிகளில் இந்த புண்ணியங்கிற விஷயமே கிடையாது. இந்த புண்ணியங்கிற விஷயம் வந்து இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது.
அதனால் இந்த இந்தியாவை நிலைப்படுத்தி வலிமைப்படுத்தி உலகம் முழுமையும் தர்மத்தை நிலைநாட்டுவது அப்படிங்கிற அந்த ஒரு செயல்பாட்டை செய்கிறதுக்காக பிரதமர் நரேந்திர மோடியை இறைவன் அனுப்பி வைத்திருக்கலாம்ங்கிறது அடியனுடைய கருத்து.
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.